எதிரொலி மலையிலும் இரும்பு மலையிலும் இப்போது ஒரே நேரத்தில் இசை விழா. ஒலியாசுரன் தன் இனிய இசையை மீட்ட இரைச்சலாசுரன் தன் தாள வாத்தியத்தால் அதற்கு மெருகூட்டினான். அருண் மந்திரன் இந்த புதிய இசைக் கோர்வையை கேட்டு ரசித்தான். உலகம் முழுவதும் இசை ஒரு கொண்டாட்டமாக இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. திடீரென்று உலகின் ஓசைகள் ஒவ்வொன்றாக மௌனமாகின. பறவைகளின் கீச்சொலி இல்லை, காற்றின் சலசலப்பு இல்லை. ஒரு விசித்திரமான கனமான அமைதி உலகை சூழ்ந்தது. அருண் மந்திரன் கவலையுடன் அதை கவனித்தான். இந்த மௌனத்தின் நடுவே ஒரு நிழல் உருவம் தோன்றியது. அதுதான் அமைதியாசுரன். அவன் காற்றைப் போல இலகுவாகவும் கிட்டத்தட்ட கண்ணுக்கு புலப்படாதவனாகவும் இருந்தான். அவன் தன் கைகளை விரித்தபோது உலகின் மிச்சமிருந்த ஓசைகளும் அவனுக்குள் ஒரு சுழலாக ஈர்க்கப்பட்டன. அருண் மந்திரன் இந்த ஓசை இழப்பை உணர்ந்தான். அவன் அமைதியாசுரனை எதிர்கொண்டான். ஏன் இந்த உலகின் உயிர்மூச்சான ஓசையை திருடுகிறாய் என்று கேட்டான். அமைதியாசுரன் அமைதியாக பதிலளித்தான். நான் திருடவில்லை. குழப்பத்தை நீக்கி முழுமையான அமைதியை கொடுக்கிறேன். அருண் மந்திரன் தன் சக்தி வாய்ந்த மெல்லிசையை உருவாக்கினான். ஆனால் என்ன ஆச்சரியம்! அந்த இசை அமைதியாசுரனை அடைவதற்கு முன்பே காற்றில் கரைந்து போனது. அமைதியாசுரன் அதை எளிதாக உள்வாங்கிக் கொண்டான். அருண் மந்திரனின் சக்தி அவனிடம் பலிக்கவில்லை. அருண் மந்திரன் தன் நண்பனான ஒலியாசுரனிடம் உதவி கேட்கச் சென்றான். அவனும் தன் கருவியை வாசிக்க முடியாமல் சோகமாக அமர்ந்திருந்தான். நம்முடைய சக்தி தனித்தனியாக அவனிடம் தோற்றுவிட்டது. ஆனால் நாம் இணைந்தால் என்று அருண் மந்திரன் கேட்டான். இரைச்சலாசுரனும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். என் இரைச்சல் இல்லாமல் ஒலியின் இசை முழுமையடையாது. இசையும் இரைச்சலும் சேர்ந்தால்தான் ஓசை என்றான். மூவரும் தங்கள் சக்திகளை ஒன்றிணைக்க தயாரானார்கள். ஒலியாசுரன் மிக உயர்ந்த சுருதியில் ஒரு இசையை உருவாக்கினான். இரைச்சலாசுரன் மிக தாழ்ந்த சுருதியில் ஒரு தாளத்தை உருவாக்கினான். இரண்டு ஓசைகளும் இணைந்து ஒரு புதிய சக்தி வாய்ந்த இசை அலையை உருவாக்கின. அருண் மந்திரன் ஒரு குழந்தையின் இதய துடிப்பைப் போன்ற உலகின் ஆதாரமான ஓசையை அதனுடன் கலந்தான். அந்த இசை அலையை அமைதியாசுரனை நோக்கிச் செலுத்தினான். அது மென்மையாகவும் இல்லை, இரைச்சலாகவும் இல்லை. அது உயிருள்ள துடிக்கின்ற ஓசையாக இருந்தது. அந்த உயிருள்ள ஓசை அமைதியாசுரனை தாக்கியது. அவனால் அதை உள்வாங்க முடியவில்லை. அது அவனுக்குள் இருந்த திருடப்பட்ட ஓசைகளை வெளியேற்றியது. உலகின் சத்தங்கள் அனைத்தும் மீண்டும் உயிர் பெற்றன. ஓசை இல்லாத அமைதிக்கு அர்த்தமில்லை என்பதை அமைதியாசுரன் உணர்ந்தான். அன்று முதல் அவன் இசைக்கோர்வையின் இடையில் வரும் அழகான மௌனத்தின் காவலனாக மாறினான்.